சிறப்பு காட்சி என்பது இன்றைக்கு ஒரு நாள் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே விடுமுறை நாட்களில் சிறப்பு காட்சிக்கு அனுமதி உண்டு, அது நடைமுறையில் இருக்கின்றது. நாளை சனி ஞாயிறு, ஞாயிறு தீபாவளி என்று ஏற்கனவே சனி ஞாயிறு என்ற விடுமுறை காலங்களில் சிறப்பு காட்சிகள் அவர் அதிக அதிகமாக ஒரு காட்சிகளை திரையிட்டுக் கொள்ளலாம் என்ற விதி ஏற்கனவே இருக்கின்றது. அதுபோல் திங்கட்கிழமையும் அரசு விடுமுறையாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த விடுமுறை காலத்தில் ஒரு காட்சி அவர்கள் சொல்ல திரையிட்டுக் கொள்ளலாம் என்ற அது புதிதாக விதியல்ல, ஏற்கனவே உள்ள நடைமுறையில் உள்ளதுதான். எனவே இன்றைக்கு ஆமாம் விடுமுறை காலங்களில் ஒரு காட்சியை அவர்கள் திரையிட்டுக் கொள்ளலாம் என்பது காலங்காலமாக இருந்து வருகின்ற விதி.
ஒரு காட்சி தான் அண்ணாச்சி, ஒரு காட்சி, ஒரு காட்சிக்கு மீறி சிறப்பு காட்சியில் ஏன்னா மூணு மணிக்கெல்லாம் இது பண்ண.
இல்லை, அதுக்கு அனுமதி யாரும் கேட்கவில்லை, அப்படி ஒளிபரப்ப மாட்டார்கள். அந்த நிபந்தனையோடு தான் இன்றைக்கு சிறப்பு காட்சிக்கு அனுமதி அளித்து அளிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நிபந்தனை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். மாண்புமிகு இதய புரட்சித் தலைவர் அம்மாவின் மறைவுக்கு பிறகு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆட்சிக்கு எத்தனையோ சோதனைகள் இல்லை, எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் கூட அத்தனையும் சாதித்து தாண்டி மாண்புமிகு அம்மாவின் ஆசியோடு இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மாண்புமிகு அம்மாவர்கள் அறிவித்த அத்தனை திட்டங்களையும் ஒன்று விடாமல் நிறைவேற்றுவது மட்டுமல்லாமல் அதிகப்படியான திட்டங்களாக இன்றைக்கு குடிமராமத்து பணி என்ற திட்டம் இந்தியாவுக்கே முன்மாதிரியான திட்டமாக மக்களால் பெரிதும் பாராட்டப்படுகின்ற திட்டமாக இருக்கின்றது. வேலை நாடுகளில் மேலை நாடுகளில் சென்று இங்கே வேலைவாய்ப்புக்காக நிதி திரட்டி வந்தது. இங்கே உலக தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தியது. இங்கே இந்திய நட்புறவு சீனா நட்புறவு நிகழ்வை உலகமே பார்க்கக்கூடிய அளவிற்கு இங்கே நடத்தி காட்டியது. அதன் மூலமாக சட்டம் ஒழுங்கு எவ்வளவு பராமரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு சமீபத்தில் கூட இப்பொழுது அறிவிக்கப்பட்ட மருத்துவக் கல்லூரிகளிலே இந்தியாவிலே தமிழகம்தான் அதிகப்படியாக ஆறு மருத்துவக் கல்லூரிகளை பெற்றிருக்கின்றது. ஏற்கனவே எய்ம்ஸ் மருத்துவமனையை தமிழகம்தான் பெற்றிருக்கின்றது. இது காவிரி ஆணையத்தை இன்றைக்கு அமைக்கப்பட்டு அதன் மூலமாக நீர் மேலாண்மை சீராக்கப்படுகின்றது. இப்படி சரித்திர சாதனைகளை தொடர்ந்து புரிந்து வருகின்றதால் இன்றைக்கு மாண்புமிகு அம்மாவின் ஆட்சி, அண்ணன் முதலமைச்சர் எடப்பாடியாருடைய தலைமையிலான ஆட்சி நீடிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இன்றைக்கு நடைபெற்று முடிந்த நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து மூன்று மாதங்களுக்குள்ளாக மகத்தான தீர்ப்பை என்று சொன்னால் இது சட்டமன்றத்துக்கு நடைபெற்ற தேர்தல். அதே போல் நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டமன்றத்துக்கு நடைபெற்ற தேர்தலில் ஒன்பது நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற வைத்து அம்மாவின் ஆட்சி நீடிப்பதற்கு இங்கே தமிழக வாக்காளர் பெருமக்கள் வாக்களித்தார்கள். நாடாளுமன்றத்துக்கு வேறு மாதிரியாக வாக்களித்தாலும் கூட மாநிலத்தில் அம்மாவின் ஆட்சி தமிழகத்தில் நீடிக்க வேண்டும் என்று அதன் மூலமாக நூற்றி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களோடு மெஜாரிட்டி ஆட்சி நடைபெற்றது. இன்றைக்கு அதிகப்படியாக இரண்டு இடங்களை கொடுத்து இன்றைக்கு நூற்றி இருபத்தி நாலு இடங்கள் என்ற பெருமிதத்தோடு வெற்றியோடு இந்த ஆட்சி தொடர்கின்ற நிலையை வாக்களித்த வாக்காளர் பெருமக்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், நாடாளுமன்ற தேர்தலில் நிறைவேற்ற முடியாத சாதி சா சாத்தியக்கூறு இல்லாத சாத்தியப்படாத பொய் பொய்யான வாக்குறுதிகளை மக்களை ஏமாற்றி, உதாரணத்துக்கு ஒரு திட்டத்தை சொல்ல வேண்டுமென்றால் கல்வி கடன் ரத்து செய்வோம். எப்படி இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் தான் ரத்து செய்ய முடியும். செய்வதாக இருந்தாலும் கூட இவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும். எதிர்கட்சியாக இருந்து கொண்டு கல்வி கடனை ரத்து செய்வோம் என்றார்கள். பயிர்க்கடன் தாராளமாக அள்ளி வழங்குவோம் என்று சொன்னார்கள். ஐந்து பவுனுக்கு கீழே நகைகளை வைத்தால் அதெல்லாம் இலவசமாக விலை உடனே திருப்பிக் கொள்ளலாம் என்று சொன்ன காரணத்தினால் தமிழக மக்கள் எல்லாம் அங்கங்கே அதற்கு ஆசைப்பட்டு அது ஏமாற்று வேலை. சதுரங்க வேட்டை படத்திலே போல மக்களை எப்படி ஏமாற்றுவதில் கைதேர்ந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். இன்றைக்கு அது ஏழை தமிழ்நாட்டில் ஏழை எளிய மக்கள் எல்லாம் ஐந்து பவுனுக்கு கீழே உள்ள நகையெல்லாம் வங்கியில் வைத்து இன்று திருப்ப முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். இந்த ஆதங்கமும் கோபமும் மக்களிடம் காணப்பட்டது. இந்த இரண்டு தொகுதி இடைத்தேர்தல் நாங்கள் பார்க்கின்ற நேரம் வேலூரிலே அது பிரதிபலித்தது. ஐ புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் வித்தியாசத்திலே தான் வெற்றி வாய்ப்பை விளிம்பிலே இழந்தோம். இன்றைக்கு மகத்தான வெற்றி பெற்றிருக்கின்றோம். இந்த வெற்றி தமிழகத்தில் என்றும் அம்மாவின் ஆட்சி தொடர வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் மக்கள் இருக்கின்றார்கள் என்பதை தமிழகத்திலே வாக்காளர் பெருமக்கள் பிரதிபலித்திருக்கின்றார்கள். விரைவில் டிசம்பரில் நாங்கள் இந்த தேர்தலுக்காக சொல்லவில்லை, இந்த தேர்தலுக்கு பிறகு சொல்லவில்லை, ஏற்கனவே சொல்லி வந்தோம். நவம்பர் டிசம்பரில் உள்ளாட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் என்று சொல்லி உள்ளாட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்படும். ஏற்கனவே அறிவித்தவர்கள் தான் நாங்கள் வேட்பாளர்களை அறிவித்தோம். அதற்கு பிறகு தடையாணை பெற்ற திமுக இன்றைக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் தட தகர்த்தெறிந்து டிசம்பரில் அறிவித்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் தமிழகம் எங்கும் பொறுப்பேற்பார்கள் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவாதமே வழங்கியிருக்கின்றார். எனவே அதுவும் அறிவிக்கப்படும். அதிலேயும் கூட்டுறவு தேர்தலில் வெற்றி பெற்றதைப் போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் உள்ளாட்சி தொடங்கி மாநகராட்சி வரை அனைத்து நிலைகளிலும் வெற்றியை பெறுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த ரெண்டு
அனை அனைவருக்கும் இனிய நல்ல தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக்
ரெண்டு வெற்றி வந்து தொடர்ச்சியாக ஆட்சி மாற்றம் ஏற்படும் ஸ்டாலினுக்கு ஒரு வாய்ப்புட்டுன்னு சொல்லலாமா? தொடர்ச்சியாக ஆட்சி மாற்றம் ஏற்படும் ஆட்சி மாற்றம் சொல்ல ஸ்டாலின் வந்து இது ஒரு வாய்ப்புட்டுன்னு சொல்லலாமா?
நிச்சயமாக அதை புரிந்து கொண்டு அவராக வாயை பூட்டிக் கொண்டால் நல்லது. இல்லைன்னு மக்களே வாய் பூட்டு சட்ட தீர்ப்பளித்திருக்கின்றார்கள்.